அஞ்சு ஷார்ட் ஹெட்டிங் எடுத்தாங்க. சிறுவர் பாலியல் துஷ்பிரயோகங்கள் காரணமாக இளவயது திருமணங்கள் தூண்டப்படுது அல்லது அதிகரிக்குது. சிறுவயது காதல் ஒரு காரணமாக இருக்குது. வீட்டில் அன்பு கவனிப்பு பற்றாக்குறையாக இருக்கைக்குள்ளேயும் இளவயது திருமணங்கள் கூடுது. சோசியல் மீடியாவுக்கு அடிமையாகக்குள்ளேயும் இளவயது திருமணங்கள் கூடுது. பாடசாலை இடைவிலகல்கள் நடக்கிறதாலேயும் இளவயது திருமணம் கூடுதுன்னு சொல்லி ஒரு அஞ்சு ஹெடிங் எடுத்திருக்கிறோம். அந்த அஞ்சுக்குமான காரணங்களை பார்ப்போம். இப்போ இந்த உணவு சங்கிலி படிக்க உணவு விலை வர மாதிரி நாங்களும் காரணங்கள் எழுதி கொண்டு போவோம். அங்கேயும் கொஞ்சம் விலை வருது. கிருஷ்ணன் அண்ணா பார்த்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவாருன்னு நாங்கள் நம்புறோம். சிறுவர் பாலியல் துஷ்பிரயோகங்கள் முதலாவதாக வர்றது போதைன்னு சொல்லி எழுதியிருக்கோம். போதையை பற்றி நிறைய கதைச்சிட்டீங்க. அப்ப போதை ஏன் வருதுன்னு பார்த்தா சேர்க்கவில்லை. ஏன் சேர்க்கவில்லை? அதுக்குரிய அறிவு இல்லை, அதுக்கு விழிப்புணர்வு இல்லை. விழிப்புணர்வு இல்லைன்னு சொன்னா பாடசாலையில கல்வி திட்டங்கள் அதுக்கு போதிய அளவுக்கு இல்லை. புள்ளிகள் காரணம், புள்ளிகளை நோக்கமாக கொண்ட பாடசாலை கல்வி முறை இதுகளை சொல்லி தரையில்லை. 98 100 எடுக்கிறவன் சில வேளை போதையோட போய் நிற்கிறான். அப்ப அது ஒரு காரணமா நாங்கள் எழுதியிருக்கிறோம். சிறுவயது காதல் வீட்டுல ஓவரா கட்டுப்பாடு இருக்கிறார்களுக்கு தான் இது கொஞ்சம் கூட வருதுன்னு சொல்லி சமூகத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. வீட்டுல கொஞ்சம் சுதந்திரமா அறிவை கொடுத்து வளர்க்கப்படுற பிள்ளைகளுக்கு வர பிரச்சனையை விட இது ஓவரா இருந்திருக்கலாம். இப்ப பெற்றோர்கள் என்ன வகையில காரணமா இருக்கணும்னு சொன்னா, பொருளாதாரம், வேலை தேட போய் பிள்ளைகளை கவனிக்க இல்லாம போகுது. அதிகமா வசதி வாய்ப்பு கூடுறதும் ஒரு காரணம் தான். இல்ல ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு டிவி, வாகனங்கள், எந்த நாளும் பிரியாணி, சிக்கன் ரைஸ். பிரச்சனை இல்லை, நான் 30 நிமிஷம் செகண்ட் முன்ன முடிச்சிடுவேன் நிசான். இவ்வளவு காரணங்களை நாங்கள் அடுக்கி இருக்கிறோம். நீங்க கேட்காத ஒன்றையும் செய்து கொண்டு தான் வந்திருக்கோம். இப்ப என்னென்ன செய்யலாம்னு சொன்னால், பெற்றோர்களுக்கு வந்து தொழிற்கல்வி கொடுக்கலாம், சிறுவர்களுக்கு பாடசாலை கல்வி கொடுக்க வழி நான் சொன்ன மாதிரி புள்ளி பேஸ்டா இல்லாம பாடசாலை கல்வி எடுக்கணும், தொழில் வாய்ப்புகளை உள்நாட்டில் உருவாக்கணும், புள்ளிகள் நோக்கம் இல்லாத கல்வி திட்டம், இணைப்பாட விதான செயற்பாடுகளை அதிகரிக்க வேணும். இவ்வளவும் செய்தால் கொஞ்சம் ஓகே வரலாம்ன்றது எங்கள்ட ப்ரொபோசல். ஆஃப் the record இன்னொரு விஷயம், எங்களுக்கு என்ஜிஓவால கொடுக்கிற ஃப்ரீயான உதவி திட்டங்களும் இந்த பிரச்சனைக்கு கொஞ்சம் செல்வாக்கு செலுத்துது. அதுகளை கொடுக்க வேணாம்னு சொல்லல, ஃப்ரீயா கொடுக்காம அவைய கண்ட்ரிபியூஷனோட சரியான விளக்கத்தோட எல்லாம் கொடுக்குமா இருந்தா கொஞ்சம் இதில் குறைக்கலாம். பாசிட்டிவா வேலை செய்ய வழிக்கிட்டு கொஞ்சம் நெகட்டிவாகவும் போகுது, அதில் கொஞ்சம் பார்த்துக்கணும். Thank you.
நன்றி.